என் இனிய தமிழ் அன்பர்களே, மீண்டும் ஒரு முறை தெய்வீக குரலில் மனித குரல் என்ற தலைப்பில் உங்களை கண்டு மகிழும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இப்பகுதியில் நாம் திருவள்ளுவர் எழுதிய குரல்களுக்கான சிறுகதைகளை பார்த்து வருகிறோம். இக்கால மனித வாழ்வில் அன்றாடம் நடைபெறும் நிகழ்வுகளை இக்கதைகளின் பொருளாக கொடுத்துள்ளதால் திருவள்ளுவர் கருத்துக்கள் எக்காலமும் பொருந்தும் என்பதை நாம் அறியலாம். குரலின் கருத்தையும் அதன் கதையின் கருத்தையும் இணைந்து ரசிக்க கேட்டுக்கொள்கிறேன். தற்போது அவர் எழுதிய அழுக்காறாமை அதிகாரத்தில் நான்காம் குறள், எண்ணிக்கைப்படி இது நூற்றி அறுபத்தி நான்காம் குறள். குறள் என்னவென்றால், அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுப்பாக்கறிந்து. இதன் பொருள் என்னவென்றால், பொறுமை கொண்டால் துன்பம் வரும் என்பதை அறிந்து அறிவுடையார் பொறாமை காரணமாக தீமைகளை செய்ய மாட்டார்கள். கதையை பார்ப்போம். தனபால் ஹோட்டல் நடத்த லட்சக்கணக்கில் மளிகை மற்றும் பல பொருட்கள் வாங்குகிறேன். அப்படி இருந்தும் நீங்களும் எங்கள் சரவணபவன் ஹோட்டலை விட்டு பக்கத்துல பேரில்லா பவன்ல போய் சாப்பிட போறீங்க ஏன் என்று கேட்டார் ஹோட்டல் சரவண சரவணபவன் உரிமையாளர் சண்முகம். தனபால், உங்க தொழில் என்ன நல்லா தான் நடக்குது, அங்க டேஸ்ட் கொஞ்சம் வித்தியாசம், அதுக்கு தான் போறேன் என்றார். இல்லப்பா, என் கஸ்டமர்ஸ் கூட சில பேர் அங்க போக ஆரம்பிச்சுட்டாங்க. இப்படியே போனா இவ்வளவு முதலீடு செட்டப் எல்லாம் வீணாயிடும். வேணும்னா வேணும்னாவே அவன் விலையை குறைச்ச போட்டு என் கஸ்டமர்கள் இழுக்கிறான். அந்த பேரில்லா பவன் கருணாகரன் பொறாமையால் இதை செய்கிறான், என் தொழில் கெடுக்க பார்க்கிறான் என்றார். தனபால் இதை கேட்டு சிரித்துக் கொண்டே விடைபெற்று சென்றார். உண்மையில் கருணாகரன் ஹோட்டல் சிறியது. மூன்று டேபிள் போட்டு முதியவர் முடியாதவர் என்று போர்டு இணைத்துள்ளதால் ஆரோக்கியமானவர்கள் கையேந்திய தட்டில் சாப்பிடுவார். ஆனால் சுத்தம் சுகாதாரம் இவற்றில் கவனம் வைத்து கருணாகரன் அதற்கான பணியாளர் மிஷின்கள் செயல்பாடுகள் செய்துள்ளார். கடை முன்பு பத்தடி இடம்தான் பார்க்கிங். கடை பின்புறம் சின்ன கிச்சன், மிக சுத்தமாக இருக்கும். இடப்பற்றாக்குறையால் ஒரு கிலோமீட்டர் தூரம் உள்ள தன் வீட்டில் பொருள்கள் செய்து உடனுக்குடன் இங்கு வரும் சுவை உபசரிப்பு குறையாமல் கொண்டு வருவார். விலை குறைவு என்று கூட்டம் வந்தது. ஒருமுறை சரவணபவன் ஹோட்டல் குழம்பில் பல்லி இருந்ததால் ஒரே கலைபுரம். போலீஸ், சானிட்டரி இன்ஸ்பெக்டர், உணவு மேற்பார்வை அதிகாரிகள் வந்து செக்கிங். இது கருணாகரனின் சூது என்று சண்முகம் கூறினார். நிரூபணம் ஆகாததால் நடவடிக்கை இல்லை. சிறிது காலம் கழித்து சண்முகம் கருணாகரன் ஹோட்டல் மேல் மொட்டை பெட்டிஷன் போட செக்கிங் வந்தது. ஆனால் அதில் உண்மை இல்லை என்று அதிகாரிகள் சென்று விட்டனர். பிறகு சண்முகம் கருணாகரன் வீட்டிலிருந்து வரும் உணவு வண்டியை கவிழ்த்து சேதம் உண்டாக்கினார். கருணாகரன் தன் குணத்தால் செல்வாக்கால் பக்கத்தில் உள்ள வீட்டையே வாடகைக்கு பிடித்து அங்கேயே பட பலகாரங்களை தயாரித்தார். முன்பக்க இடம் வாடிக்கையாளர் உபயோகத்திற்கு ஆனது. தொழில் இதனால் மேலும் வளர்ந்தது. சரவணபவன் கஸ்டமர் எண்ணிக்கை பாதியாக குறைந்தது. மன உளைச்சலால் சண்முகம் சரியாக நிர்வாகம் செய்யாததும் இதற்கு காரணம். வெறி பிடித்த மாதிரி கூலிப்படை மூலம் கருணாகரன் வெளியே சென்றபோது இரவில் விபத்தை உண்டாக்கினார். கருணாகரன் மருத்துவமனையில் அட்மிட் ஆனார். அவரை காண சென்ற கூட்டம் பார்த்து சண்முகமே அசந்து விட்டார். கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்த கருணாகரன் மகன் ஹோட்டலை பார்த்து கொண்டான். கருணாகரன் அடிபடும் போது அடித்தவரில் ஒருவன் அக்கம் பக்கம் உள்ளவர் மனசறிஞ்சு நடக்க மாட்டியா என்று சொன்னதால் இது சண்முகம் செயல் என்று தான் அறிந்து கொண்டதாக கருணாகரன் தன் மகன் குமரனிடம் கூறினார். ஆனால் வெளியே சொல்ல வேண்டாம், நிம்மதி பெயர் நம் நோக்கம் வீணாய்விடும் என்று தந்தை சொன்னதால் குமரன் வெளியே சொல்லவில்லை. ஆனால் மனம் பொறுக்காமல் தான் மளிகை பொருட்கள் வாங்கும் தனபாலிடம் சொல்லிவிட்டான். தனபால் மனம் வருந்தி சண்முகத்தை கண்டித்து கேட்க சண்முகம் அதிர்ந்து விட்டான். கருணாகரன் குடும்பம் இதை வெளியே சொல்லப்போவதில்லை. அவர்கள் விரும்புவது அவரவர் தொழிலை அவரவர் திறமையால் செய்வதையே, அதிலேயே நிறைய வாழ்வு வாழ முடியும் என்று நம்புகின்றனர். இனியாவது உன் வளர்ச்சியை மட்டும் சிந்தித்து வாழ், அடுத்தவரை கெடுக்க நினைக்காதே என்று சண்முகத்திற்கு தனபால் அறிவுரை கூறினார். சண்முகம் தன் பொறாமை செயலுக்கு தன் செல்வ வசதி பந்த செட்டப் கண்டும் பொறாமையோ வருத்தமோ படாத கருணாகரனை நினைத்து தலை குனிந்தார். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, பொறாமை பொறுத்து கொள்ளாமை என்பதன் சுருக்கம். பொறுத்து கொள்ளல், பொறுமை என்பது ஒரு மிகப்பெரிய வரம் மனித வாழ்வில்.
என்றே சொல்ல வேண்டும். வசதி, வயது, படிப்பு, செல்வ நிலை யாவும் கடந்து ஒரு மனிதன் பொறுமையை க- கடைபிடித்து தெளிவான சரியான முடிவுகள் எடுக்க முடியும். அதனால் வெற்றியும் நிச்சயம் நிரந்தரமாக கிடைக்கும். ஆனால் அதுவே பிறர் முன்னேற்றம் கண்டு பொறுத்து கொள்ளாமல் அந்த சிந்தனையில் மனம் போனால் நம் கடமைகள் மறந்து நம் திறமையும் குறையும், செயலும் தோல்விவிடும். இது உலகில் பெரும்பான்மையோரிடம் தற்போது உள்ளதை பலவிதமாக நாம் காண்கிறோம். இதனை தவிர்க்க திருவள்ளுவர் இக்குறள் கூறியுள்ளதை நாம் சிந்திப்போம். இத்துடன் இக்கதை முடிகிறது. அன்பு நண்பர்களே, மீண்டும் ஒரு முறை வேறொரு குறளுடன், அதன் கருத்துடன், கதையுடன், பொருளுடன் உங்களை சந்திக்க விரும்பும் டாக்டர் எம் சந்திரசேகரன், ஸ்ரீ மீனாட்சி மருத்துவமனை, ஓமலூர். இக்கதையில் வரும் படங்களும் நிகழ்வுகளும் கற்பனையானவை, யாரையும் எதையும் குறிப்பிடுவன அல்ல. இக்கதையினை மற்றவருக்கு அனுப்பி இலக்கிய சேவை செய்திட கேட்டுக்கொள்கிறேன். இக்கதைக்கு உபயோகப்பட்ட படங்கள் கூகுள் இருந்து எடுத்துள்ளோம். அதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மனங்கவர் முருகன் முருகனருளால் தமிழ் மேலும் வளர வேண்டி உங்களிடம் விடைபெறுகிறோம். வாழ்க தமிழ், வாழ்க திருவள்ளுவர், வாழ்க திருவள்ளுவர் எண்ணங்களும் செயல்களும். வணக்கம்.